இங்க வந்து பேசக்கூடிய சிறப்பு விருந்தினர் பத்தி சொல்லணும்னா ஊர்ல இருந்து பேர் வாங்கணும்ட்டு கிளம்பி வருவாங்க ஆனா இங்க ஒரு கிளம்பி வந்துட்டு ஊர் பேரா வச்சு படங்களை எடுத்து பேர் வாங்கின ஒரு இயக்குனரா வந்து வலம் வந்தவர் இப்போ வந்து பிஸியான நடிகரா வந்து இருக்கிறாரு நம்மளுடைய பேரரசு அவர்களே படக்குழுவை வாழ்த்தி பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம் அவர் உதயமாசப்பட்டாரா அடுத்து வம்சில் இருக்கவர் அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஆடியோ ரிலீஸு விண்ணாசரிக்கு படம் ரிலீஸு கரெக்டாக ரூட் தான் போய்க்கிருக்க நினைக்கிறேன் இந்த படத்தை பற்றி பச நான் சொல்லணும் அவசியமும் இல்லை ஏன்னா அந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறது தலைஞ்சிமி சார் அவர் ஒரு படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னாலே பெரிய விஷயம் ஆனால் அந்த படத்தை பார்த்து அவரே வாங்கி ரிலீஸ் பண்ணிட்டாருன்னா சொல்ல தேவையில்லை படம் நல்லா வந்திருக்குங்கிற நம்பும் நம்பிக்கை கண்டிப்பாக நல்லா வந்திருக்கும் ஏன்னா தஞ்சை சார் வந்து வெறிய அனலிஸ்ட் அவர் ஒரு படத்தை பார்த்தோம் பரவாயில்ல நல்லா இருக்கு ஓகே அப்படி சொல்லிட்டு போக மாட்டார் நிறைய குறையில அனலிஸ் பண்ணுவார் இல்லை என்ன குறை என்ன நிறை என்ன பண்ணியிருக்கலாம் அந்த அளவுக்கு அவர் ஒரு டிக்ஷனரி மாதிரி வரு அவர் இந்த படத்தை வாங்கி லீஸ் பண்ணாங்கும் போதே இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையும் கடுக்கா கடுக்கா நாங்கள் ஊரில் நிறைய கடுக்கா நிறைய பேர் கொடுப்பாங்க சொன்னாங்க டிம்கி கடுக்க டிம்கி வேறு கடுக்கா வர டிம்கிங்கிறது சும்மா அப்படி ஏமாற்றி போகிறது வரன்ட்டு வரலைங்கிறது காசு தர்ட்டு தரங்கிறது கடுக்காங்கிறது வச்சு ஏமாத்துறது அது நம்பிக்கை தருவ மாதிரி தான் நம்ப சேமாத்து அந்த மாதிரி அப்போல்லாம் நிறையா கடுக்க ஒரு பையன் பொண்ணை லவ் பண்ணால் அந்த பொண்ணு சொல்லுவாங்க இப்போ ஏற்கனவே ரெண்டு குழுக்கு கடுக்க கொடுத்துருக்கான் பார்த்துட்ருந்தாங்க அவர் பொண்ணு சில பொண்ணுங்க சும்மா அப்படியே அப்படியே ஒரு டீல் விடுவாங்க அப்படியே அப்போ சொல்லுவாங்க டே பார்த்துட்டா ஏற்கனவே ரெண்டு மூணு பையனுக்கு இந்த பொண்ணு கடுக்கா கொடுத்துருக்குவாங்க அப்போ உஷாராகணும் கடுக்க கடுக்காங்கிறத சும்மா அதை நம்ம இந்த அந்த காய் கடுக்கா கேண்ட்ச்சுனா முடிச்சு வச்சு ஸ்லை முடிச்சு வச்சு கடுக்கு இப்போ இந்த படத்தில் வந்து ரெண்டு ஹீரோ இந்த ரெண்டு ஹீரோவுக்கு யார் இந்த ஹீரோனு யாருக்கு கடுக்க தான் மேட்ருன்னு தோணுது எனக்கு கதாநாயகி வந்து ஹீரோவுக்கா ரெண்டாவது ஹீரோவுக்கா கடுக்க கொடுத்தது யாருக்கு ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கதாநாயகி யாருக்கு கடுக்கா கொடுத்துருக்குன்னா பொடிசருக்கு நல்லா கொடுத்துருக்கு கடுக்கா மேடையில் குழம்புகிற அளவுக்கு சரியான கடுக்கா கொடுத்துருக்கு இதுதான் கடுக்கா கடுகா இருக்கு மீனுங்கிறது நம்ம வச்சு ஏமாத்துறது நம்ம நடிச்ச படத்துக்கு ஆடியோ லீஸுக்கு வரணும்ல போஸ்ட்டில் பூரில் அப்போ நிறைய போஸ்ட்டில் பார்த்தேன் ஹீரோட சைடாக இருக்காங்க அண்ட் வீரும் இந்த பொண்ணு சென்டராக இருக்கு அப்படி போட்டு கடுக்கா கொடுக்குறான் பாருங்களேன் ஆ நீங்க போய் பப்ளிசிட்டி அந்த பொண்ணு அதிகம் பண்றியே எல்லாம் பண்ணுறியா அதனால கதாநாயகி குடிச்சுருக்க கிழக்க கொடுத்து விட்டது சாங் சாங் ரெண்டு சாங்குமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கிராமத்து சூழலில் போடுற சாங் எப்பவுமே ஹிட் ஆகும் அதுவும் தேவாசரை பாடி இருக்காரு ஏற்கனவே அது எல்லா பாட்டுமே ஹிட் அவரே இந்த ஐயோ ஐயோ அவரே ரெண்டு மூணு போட்டார் ஐயோ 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 அவர்தானு சார் ஆமாம் ஐயோ ஐயோ அம்மா ஒரு போட அதுவும் ஹிட்டு இங்கேயும் ஐயோன்னு சொல்கிறீங்க ஐயனாலே ஹை லெவலில் பயிர் பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி லிரிக்ஸு பாடல் எல்லோருமே அது அது மட்டும் இல்லை நிறைய இடத்துல வரிகள் ரொம்ப அசப்பு வரிகள் புரிகிற அளவுக்கு நம்ம மீசு மியூசிக் போட்டுருந்தார் அவருக்கும் மீசுக்கு நன்றி ஆனால் வரிகள் செஞ்சு வரிகள் புரியுறதில்லை ஆனால் ரெண்டு பட்டும் நல்ல வரிகள் நல்லா இருந்தது கதாநாயகன் விஜய் கௌரிஸ் பெரிய நம்பிக்கையோட பெரிய முயற்சியோட ஒரு லட்சியத்தோட அந்த படத்தில் இறங்கியிருக்கிறாரு ஹீரோக்கான அந்த முக விட்டு கரெக்டாக இருக்கு அட்டக்கத்தி தினேஷ் கொஞ்சம் பேச ஞாபகப்படுத்துறாரு அந்த சாயல் இருக்கு அந்த சாயல் இருக்கும்போது திரும்ப நம்ம அவரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி நம்மளுடைய ஆக்டிங் இருக்கக்கூடாது ரெண்டு மூணு நேரத்தில் அப்படி பண்ணுறீங்க இல்லை அந்த கெத்து அது டக்கு நம்ம நீங்கள் நடிக்கும்போது அவருங்க அவங்க வந்துருக்கு அதை மட்டும் நீமே தவிர்த்துக்குங்க உங்களுக்கு ஒரு கதா எனக்கு முக விட்டு முக அமைப்பு திறமை எல்லாமே இருக்கும்போது நம்ம தினேஷ் மாதிரி இருக்கோம் அப்படின்னு உள்ளே நினச்சிட்டே இருந்தாலே அது தினேசு மாதிரி ஆக்டிவிட்டி வரும் நம்ம புரட்சி கிணங்கர் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரஜினி மாதிரி தான் இருப்பார் அவர் ரஜினி மாதிரி இருக்கிறதுனால தான் அந்த ரஜினிகாந்துங்கும் போது இவர் விஜய்காந்த்ன்னு வச்சுட்டார் பேர்லேயே காந்தன்னு வச்சிட்டார் ஆரம்ப படம் ஆரம்ப படத்தில் ரெண்டு படம் வந்துச்சு தூரத்தூட்டி முழக்கம் சட்டம் ஒழுங்கரு அதெல்லாம் பார்த்து பார்க்கும்போது ரஜினி பார்க்குற மாதிரி இருப்பான் அதையும் பேர் வச்சுருப்பார் நாடகம் அப்படியே ரஜினி மாதிரி இருக்கும் அப்புறம் உஷாராயிட்டார் நமக்குன்னு தனித்துவம் இல்லைன்னா சரியாக வராது அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் அவருக்கு சர்க்கிள் வந்தது அதான் ஆட்டோ ராஜா ஜாதி கோரு நீதி எல்லாமே அந்த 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 ஸ்டைலில் இருக்கும் ஒரு சர்க்கிள் வந்து அப்புறம் டோட்டலாக விஜயகாந்த் அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் நடையில் இருந்து டேலக் டெலிவரியில இருந்து அவர் ஃபைட்டு டோட்டலாக அவரை தடுக்கணும் ஒரு ஸ்டைலை மாற்றிக்கிட்டார் அதுக்கப்புறம் கேப்டன் பிரபாகரன்லாம் வந்ததுக்கப்புறம் அவர் ரஜினி பக்கத்தில் வந்துட்டார் ரஜினி கமல் அப்படி இருக்கும்போது அடுத்து விஜயகாந்தனுங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டார் ஆமாம் ஒரு நடிகர் சாயலில் இருக்கும்போது நம்ம அவரோட நடிப்பும் சாயல் வந்து கூட அது கொஞ்சம் மைனஸ் ஆகிடும் அவர் அண்ணன் அக்கறையாக சொல்றான் ஒன்றில் தனஞ்சனி சார் கட்டம் படத்தை எடுத்துருக்கீங்க ஏன்னா படம் பார்க்கும்போது சில டேராக்ட்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இது கதையை நம்பி எடுத்த படம் அது நல்லா தெரியுது உங்களுக்கு இன்னொன்று இன்னைய தேவைப்பட சொன்னார் என்ன அவங்க ஒரு ஒரு நடிகராக அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி இறங்கும்போது சோழ ஹீரோ தான் விரும்புவாங்க இன்னொரு ஹீரோவை இன்னொரு ஹீரோ செகண்ட் ஹீரோ இருக்குதுனால விரும்ப மாட்டாங்க ஃபஸ்ட்டு இன்னும் நம்மள நிலை நிறுத்திக்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்கும் நான் அதெல்லாம் இல்லாமல் கதைக்கு இன்னொரு ஹீரோ தேவையா இன்னொரு ஹீரோ போட்டு கதைக்கு நாலு ஹீரோ தேவையா நாலு ஹீரோ போதும் ஏன்னா கதைக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கோங்க அதை எடுத்துகிட்டு பண்ணுறவங்க தான் சிறந்த டைரக்டர் ஹீரோக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் ஒன்றா வச்சுக்கிட்டுங்கிறது டேரக்டர் அப்போ நம்ம இயக்குனர் செல்வராசு அதுதானே சார் சார் ஏன் அவருக்கு குழப்பம் வச்சு முருகதாஸ் மாதிரி ஒரு தான் முருக ராசு ஆமாம் ராசு நல்லா ஒரு நேட்டிவிட்டியாக லொக்கேஷன் சரி மாதிரி ஹீரோ ஹீரோன்னு பார்க்கும்போது ஒரு யதார்த்த முகமாக இருக்கும் எங்கேயுமே ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு மேக்கப் எல்லாத்தையும் போடாமல் ரொம்ப ஃபேஸ் யதார்த்தமாக நடிப்பும் சரி லைவாக வாங்கிட்டு கடுக்கா ஏமாத்தாது டைட்டு தான் கடுக்காது வர கண்டிப்பாக ஆர்டிஸ்ட் ஏமா ஏமாத்தாதுன்னு நம்பிக்கை வந்துடுச்சு நிறைய சொன்னாங்க இப்போ இந்த தியேட்டர் பிரச்சனை நம்ம எங்க போய் முடிவுக்கு வரும்னு தெரியல யார் பக்கம் தப்புன்னு தெரியல சினிமாவில் இருக்கிறவங்களே சினிமாவுக்கு ஆபத்தா இருக்காங்க இன்னொன்னு வெளிப்பட சொன்னோம்னா சினிமா நல்லா இருக்கணும்னு நினைக்கணும் நாம மட்டும் நல்லா நினைக்கூடாது அதான் சார் இங்கே மேக்ஸிமம் எல்லோருமே மேக்சிமம் தயாரிப்பாளராக இருக்கட்டும் ஹீரோக்குள்ளாக இருக்கட்டும் இயக்குநரெலாம் இருக்கட்டும் எல்லாருமே சுயநூலம் பெரிய போச்சு அதனால் இந்த பிரச்சனை வந்துட்டு இருக்குது நம்ம படம் மட்டும் நல்லா ஓடிடணும் நம்ம உடம்பு மட்டும் நல்லா ரிலீஸ் ஆகிடணும் நம்ம மட்டும் பெரிய கலெக்ஷன் வந்துடணும் இப்படி எல்லோரும் சுயநலமாக யோசிக்க யோசிக்க அப்புறம் இப்படி சும்மா நல்லாயிருக்கும் சும்மா நல்லா இருக்காது பொதுவாக யோசிக்கணும் அதுவும் இல்லைன்னா வளரவங்க வளர இயக்குநர்கள் வளர கதாநாயகர் சின்ன புரடியூசர்ஸ் இவங்களாம் வெற்றி தான் கூறியாக இருப்பாங்க அவர் லட்சியம் பூரா இங்கே இருக்கும் எப்படியாவது வெற்றி அடைச்சுக்கணும் எப்படியாவது சாதிச்சுக்கணும் அவங்க சும்மா காப்பாற்றி நினப்பாங்களா பூச இருந்தா முருகராசி இருக்காரு அவர் சும்மா காப்பாற்றி நடப்பார் புதைக்கு அவர் காப்பாற்றிக்கணும் சார் அவர் படத்து வெற்றி நடப்பார் இந்த புது ஹீரோ வந்திருக்காரு ஜெய் கௌரி கௌரி சார் அவர் இப்போ வந்து சினிமா காப்பாற்றணும் தனியாச்சூர் டிஸ்கஸ் பண்ணுவாரா எப்படி சார் சினிமா காப்பாற்றலாம்ன்ட்டு அவங்களுக்கு முதல் படம் இந்த படத்தை எப்படி வெற்றியடை வைக்கணும் நம்மளை எப்படி நிலை நிறுத்தணும் நம்ம எப்படி வெட்டி இடணும் இதில் தான் புது இயக்குநர்களுக்கு புது கதாநாயகர்களுக்கு புது தயாரிப்புகளுக்கும் கவனம் தான் இருக்கும் இதில் சம்பாதிச்சு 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 ஏழு திறமைக்கும் அழிக்க முடியாத அளவுக்கு சொத்து சம்பாதிச்சிருக்கோம்ல இருக்கோம்ல சினிமாவில் நம்ம சார் யோசிக்கணும் சினிமா காப்பாற்றணும் நம்ம யோசிக்கணும் சினிமா கொடுத்த காசில் அன்னைக்கு செறிவாக செறிப்போட அழிக்க முடியாத சொத்தோட பேரும் பொருளோடு இருக்க முடியல இதெல்லாம் யார் கொடுத்தா யார் கொடுத்தா சின்மாதான கொடுத்துச்சு அவங்க யோசிக்கணும் சார் அவங்களாம் யோசிக்க ஆரம்பித்தோன்னா இது ஒரு தீர்வு வரும் நம்ம உடம்பு சம்பாதிச்சா போதும் நம்ம உடல் சானா போதும் அப்படி போது நம்ம நம்ம கூட பணம் எடுத்தால் போதும் நம்ம தின கலெக்ஷன் காட்டினா போதும் நாம் நான் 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 எப்படி போகும் அதனால் அவர் ஆர்வேதகுமார சார் இருக்கட்டும் சுபா சாராக இருக்கட்டும் நம்மலாம் இங்கே மேடையில் பேசுகிறோம் பேசணும் பேசுகிறதும் ஆதங்க தான் தவிர இதுக்கு தீர்வு இல்லை இதுக்கு தீர்வுங்கிறது சினிமாவில் சம்பாதிச்சு சினிமா புகழோடு இன்னைக்கு அப்படி சிம்மாசன் தோக்கா இருக்காங்களே இவங்க எல்லாம் வேண்டா நான் சொல்கிறேன் டைரக்டர் தயாரிப்பாளர் நடிகர் எல்லாம் சொல்கிறேன் இதுக்கப்புறம் என்ன சார் சம்பாதிக்க வேண்டியிருக்கு இதுக்கப்புறம் என்ன சம்பாதி சம்பாதிக்க வேண்டியிருக்கு சினிமா வாழ வைக்கணும் நம்மளை வாழ வச்ச சினிமாவை நாம வாழ வைக்கணும்ல அதுதான் இங்கே இல்லை இன்னைக்கு ஒரு படம் இங்கிலீஷாக ஆயிருந்து அது நல்லா இருக்கு நல்லாளு அப்படிங்கிறது அடுத்த விஷயம் ஒரு படம் விமர்சனுக்கு உள்ளானதான் யார் அடித்த படமாக இருக்கட்டும் ஒரு படம் வெளியே வந்துச்சாலே அது விமர்சனத்துக்கு உள்ளான படம்தான் ஆனால் அந்த படத்தை பற்றி விமர்சனம் இருக்குங்க தவிர இன்றைக்கி அப்படி இல்லை இந்த படம் ஓடக்கூடாது இந்த படத்தை ஒழிச்சிடணும் இந்த படத்தில் மக்கள் போய் பார்த்துடக்கூடாது இந்த வன்மத்தை கக்குறது தான் இன்றைக்கி நிறைய விமர்சனங்களாக இருக்கு இன்னைக்கு நிறைய படத்தை விமர்சு பார்க்கும்போது நல்லா ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஒரு பத்திரிக்கையாளர்கள் விமர்சனம் பண்ணுவாங்க சில மீடியாக்கள் ஒரு தரமான மீடியாக்கள் அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க அப்போ அதை பார்ப்போம் அப்போ அவங்க சரியாக நிறைய எடுத்து சொல்லுவாங்க பத்திரிக்கையாளர்களும் சரி மீடியாக்களும் சரி ஆனால் இன்றைக்கி படம் பார்த்தவங்க எல்லாருமே விமர்சித்தர்கள் ஃபேஸ்புக்கில் விமர்சனமாக போய்கிட்டு இருக்கு அதுவும் நல்ல நல்லபடியாக நான் சரி நான் படம் நல்லா இருக்க நல்ல இல்லாத படத்தை நீங்க நல்லா இருக்கு சொல்றது அது சொல்லணும்னு சொல்லல வன்மமா இருக்கு சார் கேவலமா திட்டுறது நீங்க எல்லாம் பெரிய சாதிச்ச மாதிரியும் மிகப்பெரிய வெற்றி கொடுத்த மாதிரியும் சரி சரி இல்லை சரியில்லை சொல்லிடுற அவ்வளோ மேட்ரு முடிஞ்சது யார் உணர்ந்து சரியாக சொல்றது அந்த அந்த வன்மம் தான் சார் வன்மத்தை வாங்கி எடுக்கிறது இன்னைக்கு இதாக இருக்குது இதை தடுக்கணும் சார் முதல்ல நான் சொல்றது நீங்கள் நம்ம படம் ரிலீஸ் பண்ணுறோம் அடுத்த விஷயம் இன்னைக்கு ஒரு படத்தை இதில் வந்து ஜாதி ரீதியாகவும் சில விமர்சனங்கள் ஒரு படத்தை அவனுக்கு பிடிக்காத படம் தான் ஒழிச்சிடணும் மத ரீதியாகவும் இன்னைக்கு விமர்சனம் வருது அரசியல் ரீதியாகவும் இன்னைக்கு விமர்சனம் வருது ஒரு நடிகர்கள் நடிகர்கள் இந்த மோதல் ரீதியாகவும் விமர்சனம் வருது ஒரு படத்துக்கான விமர்சனம் இல்லை இதுதான் இன்னைக்கு நடக்குது ஒருத்தன் பிடிக்காத ஜாதிக்கான படம் இருந்தால் இது எப்படியோ ஓச்சரும் அறிஞ்சு கட்டிட நினைக்கிறாங்க ஒரு பிடிக்காத நடிகர் இருக்கிற படம் வந்தால் எப்படி ஓடக்கூடாது அதுக்கு வரிஞ்சு வெட்டிகிட்டு விமர்சனம் பண்ணுறாங்க விமர்சனங்கிறது அது ஒரு நியாயம் இருக்கணும்ல ஒரு வன்மம் இருக்கக்கூடாதுல்ல இன்னைக்கு அதை அதை ஒழிச்சா போதும் சார் நீ அதை ஒழித்தா போதும் இன்னைக்கு அதை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு இன்னைக்கு அப்புறம் தியேட்டர்கள் ஒதுக்கிறது இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அதாவது உதயகுமார் சார் ஒரு பெஸ்ட்டே இருக்கோம் இதுக்கு ஒரு சீக்கிரம் நம்ம வந்து ஒரு நடிகர்லந்து எல்லாருமே சின்ன சின்ன படங்களையும் வாழ வைக்கணும் பெரிய படங்கள் வந்து அவங்க போட்ட காசை எப்படி போடுற திட்டம் போடுறாங்க அதுல சின்ன படம் அதுக்கும் சில வழிபட்டு ஆச்சு சிரிச்சு சின்ன படங்கள் உண்மையிலேயே போனோட அக்ஸிஸ்ட் நல்லா நல்ல படம் சரண்டர் ஒரு படம் அப்படிங்க சிறந்த படம் இல்லை கிட்ட வந்துருச்சு நம்ம முதல் பக்கம் எல்லாமே நல்ல படங்கள் தான் சில கிட்ட ஆயிருக்கு இப்போ அடுத்தது பெரிய உடம் வரும்போது அதை ஓடிக்கிற படத்தையும் மொத்தமா தூக்குண்ட நிலம வருதுல்ல அதை தடுக்கணும் சார் நீங்கள் ஒரு ஒரு வாரத்தில் படம் வந்திருக்கு அது அப்படி பேர் எடுத்திருக்கு நல்லா இருக்குன்னு வந்து வந்து ரிசல்ட் வந்திருக்கு கொஞ்சம் அப்படியே மக்கள் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க அப்போ இன்னொரு பெரிய ஹீரோ படம் வரும்போது அதை வடித்து துடைச்சி தூக்கி எரிச்சிடலாம் அப்ப முன்னாடி லீஸ் பண்ண முடியல பின்னாடி லீஸ் பண்ண முடியல இதெல்லாம் நீங்கள் பெரிய நடிகர் எல்லாத்தையும் கூட்டி வச்சு பேசணும்லாம் நம்ம வந்து என்ன சினிமா நல்லா இருக்கணும்னா சினிமாவால் வாழ்ந்தவர்களை கூப்பிடுங்க பேசுவோம் அப்பதான் அது நல்லா இருக்கும் மோசம் போயிட்டு இருக்கிறோம் மோசம் போயிட்டு இருக்க முடியும் நான் சின்ன டீமு ரெண்டு மூணு பேர் சேர்ந்த படம் பண்ணியிருக்காங்க தனஞ்சி சார் கண்டிப்பா இந்த படத்தை கரெக்டாக ரிலீஸ் பண்ணி சரியான வெற்றி அவங்களுக்கு வாங்கி கொடுத்துவாரு அதனால அடுத்து இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் விஜய் கௌரிசு வந்து வெற்றி படம் நாயனா உருவாயிருவாங்கிற நம்பிக்கை இருக்குது இந்த படம் வெற்றிக்கு அப்புறம் நிச்சயம் இந்த குடிசரெலாம் திரும்ப அடுத்த படம் ஒன்று ஆரம்பித்து தொடர்ந்து வெற்றி படங்களாக கொடுங்க நல்ல படங்களாக கொடுங்க கதை தான் முக்கியம் இப்போ புரிஞ்சிட்ட வரைக்கும் இன்னைக்கு வந்து பட்ஜெட் பெருசாக அதெல்லாம் இல்லை கதை இருந்தா வருவாங்க ரெண்டு மூணு வருஷமாக நல்ல கதை உள்ள கதை சொல்லப்பட ஓடிருக்கு மக்கள் மேலும் குறைமே இல்லை சார் நான் பருவ சொல்கிறது மக்களும் குறையில எல்லா வந்து ஓடிச்சு குடும்பத்தனும் ஓடிச்சு எத்தனை சின்ன படங்கள்லாம் ஓடி ஓடிங்கிறான் அஷ்டம் ஓடி இருக்கு எல்லாம் நல்லா ஓடி இருக்கு சின்ன படம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு படம் படமாக இருந்தால் ஓடு சார் படம் ஒரு பேரில் நம்மளை போட்டு குத்து குதறினாங்கன்னா சார் விஜய் பண்ணிடறான் கண்டிப்பாக கடுக்க நல்ல படமாக இருக்கும் வெற்றி படமாக இருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்